Kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பகல்கான் கலவரம் நாட்டையே உலுக்கிய சம்பவம். இந்த சம்பவத்தை தொடர்ந்து பல தலைவர்கள் வந்து இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. பல தலைவர் நேரில் போயிருக்காங்க. அந்த அடிப்படையில் எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து நேரில் சந்தித்து பேசியிருக்காரு. அந்த மக்களை சந்திச்சிருக்காரு. அங்கே வந்து எதிர்க்க அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி அவங்களோட காங்கிரஸ் கட்சியிலையும் சிடபிள்யூசி கூட்டம் நடத்திருக்காங்க. அதில் பல்வேறு விஷயங்கள் விவாதிக்க விவாதிக்கப்பட்டிருக்கு. சில வந்து முக்கிய அறிவிப்புகளை அறிவிச்சிருக்காங்க. நாங்கள் அரசோட இணைஞ்சு செயல்படுறோம் அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்லியிருக்காங்க. அதுபடி நம்ம மக்களையும் சந்திச்சு நிறைய விஷயம் பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். அதை தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த கலவரம் ஏற்பட்டதுலேருந்து இந்தியாவில் அடுத்தடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு பதட்ட நிலையில தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக எல்லாருமே நம்மளால பார்க்க முடியும். நியூஸ் எடுத்தோன்னா திடீர் திடீர்னு ஒரு நியூஸ் வருது. இந்தியா எல்லையில வந்து போர் விமானங்கள் நிறுத்தப்படுது, pakistan எல்லையில அவங்க நிப்பாட்டப்படுறாங்க, ராணுவ கப்பல் வந்துருச்சு, ராணுவ விமானங்கள் வந்துருச்சு அப்படின்னு பல செய்திகள் வந்து வெளிவந்துக்கிட்டே இருக்கு. இங்கே வந்து தாக்குதல் நடக்குது, அங்கே தாக்குதல் நடக்குதுன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பான சூழலில் இன்னைக்கு நம்ம இந்தியாவில் இருந்துகிட்டு இருக்கோம். இது இன்னொரு நாட் pakistan உக்கும் இந்தியாவுக்குமான ஒரு போர் அப்படிங்கிற ஒரு தருவாயில் இருக்கும்போது அதோட ஒரு முக்கியமான செயல் உள்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய காஷ்மீர் இளைஞர் இஸ்லா காஷ்மீர் இஸ்லாமியர்களையும் மற்ற வடமாநிலத்தில் இருக்க இஸ்லாமியர்களும் ஒட்டுமொத்த இங்கே இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மீது மிகப்பெரிய வெறுப்பு பிரச்சாரம் கட்டமைக்கப்பட்டு இருக்கு. ஏற்கனவே ஒரு கலவரத்தை தாங்க முடியாத நிலைமையில இந்திய மக்கள் இருக்காங்க. இந்திய மக்களோட துக்கம் அந்த அளவில் இருக்கிற நிலையில அடுத்து ஒரு போருன்னு அப்படின்னு ஒரு ஏற்படுற நிலைமையும் அதை தொட அதை தொடர்ந்து உள்நாட்டுக்குள்ள ஒரு மத கலவரம் அப்படிங்கிற அடிப்படையிலே தான் இன்னைக்கு இந்தியாவோட நிலைமை ஒரு மிக தீவிரமாக இருக்குங்கிறத நம்ம ஒவ்வொரு செய்திகளையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு செய்தியிலையும் புது புது தகவல்களாக வெளில வந்துக்கிட்டு இருக்கு. ஒவ்வொன்றும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவலாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த நிலையில தான் இன்னைக்கு வந்து இந்த கலவரத்தோட தாக்கம் இருக்குது. இதோட தாக்கம் இன்னும் எவ்வளோ நாள் இருக்கும், இது என்ன நடக்கும் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக நம்ம அடுத்தடுத்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் அப்படிங்கிற நிலைமை இருக்குது. அப்போ அந்த அடிப்படையில் திரு ராகுல் காந்தி அவர்கள் போய் காலையில் வந்து அவங்களோட அனைத்து கட்சி காங்கிரஸ் கூட்டம் நடத்துது. அதில் வந்து பலரும் கலந்துக்கிறாங்க. மல்லிகார்ஜுன கார்கே கலந்துக்கிறாங்க, முன்னாள் சோ காங்கிரஸ் கட்சி தலைவர் சோனியா காந்தி, ராகுல் காந்தி அவர்கள், ஜெயம் ஜெயம் ரமேஷ் அப்படிங்கிற பொதுச் செயலாளர் வேணுகோபால், இப்படி பலரும் அந்த அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டு அங்கே வந்து ஃபர்ஸ்ட் வந்து மௌனஞ்சலி செலுத்துறாங்க. கலவரத்தில் உயிரிழந்த இருபத்தொம்போது சுற்றுலா பயணிகளுக்கும் அஞ்சலி செலுத்தி மௌனஞ்சலி செலுத்தி கூட்டத்தை தொடங்குறாங்க. கூட்டத்தை தொடங்கி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி கலவர நேரங்களில் நம்ம ஒன்றுபட்டு நிற்கணும், எல்லாருமே ஒரு இந்திய மக்கள் ஒன்றுபட வேண்டும், இதை ஒன்றுபட்டு இந்த பயங்கரவாதத்தை நம்ம வீழ்த்தணும். இதே வேளையில் இந்த கலவரத்தின் வாயிலாக என்னோட சகோதர சகோதரிகள் இந்தியாவில் பல இடங்கள்ல வந்து பாதிக்கப்படுறதை நான் கேள்விப்படுறேன். இது எனக்கு ரொம்ப கவலை அளிக்குது. இந்த கலவரத்தில் பயங்கரவாதியை வீழ்த்துறதுல வந்து நம்ம ஒன்றுபடணுமே ஒழிய நம்ம உள்நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம மக்களை வந்து இதனால பிளவுபடக்கூடாது. இதனால சமூகத்தில் மிகப்பெரிய பிளவுகள் ஏற்பட்டு இருக்கு, மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுதுங்கிறத பற்றி முக்கியமான விஷயத்தை பற்றி குறிப்பிட்டிருப்பாரு. அந்த அடிப்படையில் அன்னைக்கு அந்த கூட்டத்தை முடிச்சுட்டு ஈவினிங்காக வந்து அனைத்து கட்சி கூட்டம் வந்து நடந்துச்சு ஒன்றிய அரசு தலைமையில். அதில் வந்து எல்லா கட்சிகளும் கலந்துக்கிட்டாங்க. எல்லா கட்சிகளும் கலந்துக்கிட்டு என்ன முன்மொழிகிறாங்கன்னா, அரசு இதில் வந்து என்ன முடிவு எடுக்குதோ அதை நாங்கள் செயல்படுத்துகிறோம், அரசுக்கு நாங்கள் வந்து ஒத்து ஒத்துழைக்கிறோங்கிற அனைத்து எதிர்கட்சிகளும் தெரிவிச்சிருக்காங்க. அந்த அடி அந்த அடிப்படையில் அரசுமே ஒரு அடுத்தடுத்த நகர்வுகளை வந்து pakistan மேலே எடுத்து வச்சிருக்கு. ஏன் அப்படின்னா pakistan ஓட தொடர்புடைய ஒரு அமைப்பு வந்து இந்த தாக்குதலுக்கு வந்து பொறுப்பேற்றிருக்கதா சொல்றாங்க. அது இன்னும் விசாரணைகள் போயிட்டு இருக்கு. அந்த அமைப்பு என்ன, அந்த அமைப்பு இன்னும் நெருங்கிறதுக்கான விசாரணைகள் போயிட்டு இருக்கு. அந்த நிலைமையில அப்படியான ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. அதனால தொடர்ச்சியா pakistan மீது இந்தியா வந்து அடுத்தடுத்த முடிவுகள் எடுக்கப்பட்டு நம்ம அது முன்னாடியே பார்த்துருப்போம். ஒரு அஞ்சு முடிவுகள் எடுத்தாங்க. அந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை, முக்கியமான விஷயம் சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை வந்து ரத்து செஞ்சது அப்படிங்கிறது மிகப்பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்திட்டு இருக்கு. அதை விட்டு வந்து இந்த pakistan வெளியேறணும் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. இந்த மாதிரிலாம் விஷயங்கள் இருந்தாலும் இது இப்போ என்னவாவது, இது இந்திய அரசனோட ஒரு முடிவாக இருந்தாலும் இது பல வகையில சாதாரண மக்களை பாதிக்கக்கூடிய விஷயமா இருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த pakistan வெளியேறணும் போது கூட ஒரு இஸ்லாமிய பெண் வந்து தன்னுடைய கணவர் pakistan இல் இருக்கும் போது தனவர் க கணவர் pakistan கணவர் க கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து அவங்க கணவன் pakistan ங்கிறதுனால நாட்டை விட்டு வெளியேறணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்குது. அந்த பெண் என்ன பேட்டி அளிக்கிறாங்கன்னா, இது எந்த மாதிரியான நிலையாக இருக்குது, இது எங்களுக்கு ரொம்ப வலித்தம் அளிக்குது, ஏதோ ஒரு தாக்குதல் ஏற்பட்டிருக்கு, இது மதத்தான் பெயரால் நடக்கிறது கிடையாது, ம இஸ்லாமியர்கள் இந்த மதத்தை தொடுக்கப்படுத்தாங்கன்னா அவங்களாம் குரான் படிச்சிருக்கவங்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பல கருத்துக்கள் தெரிவிக்கிறாங்க. குரான் படிக்காதவங்களாம் நடத்திருப்பாங்க, இப்போ இஸ்லாமியர்களுக்கு இது சம்மந்தம் கிடையாது, ஏன் ஒரு மதத்துக்கு ஒரு மதத்தோட கலவரமாக பார்க்குறீங்க, அதனால எங்களை ஏன் தண்டிக்கிறீங்க, எனக்கு வந்து இந்தியா விட்டு போகிறது ரொம்ப வருத்தம் அளிக்குதுன்னு சொல்லி பேட்டி கொடுத்து ரொம்ப அழுது கஷ்டப்பட்டு போகிறாங்க. இது வந்து ஒரு பெண்மணி அளிச்ச பேட்டி. இதுக்கு பின்னாடி நல்லா பல வழிகள் இருக்குது, பல விஷயங்கள் வந்து வெளியேறி இருக்கு, பல தகவல் வந்து வந்துகிட்டு இருக்கு. நம்ம பார்க்குறோம், அன்றாட செய்திகளை வந்து அப்டேட் ஆகிட்டு இருக்கு, நம்மளும் தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கோம். இப்போ அந்த நிலைமையில தான் இன்னைக்கு இதோட இம்பாக்ட் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். இந்த pakistan மேலே வந்து அடிக்கடி இந்தியா எடுத்திருக்க முடிவு, பாகிஸ் pakistan இந்தியா மேலே எடுத்திருக்க முடிவு, இது எல்லாமே சாதாரண மக்கள் மீது தான் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. எந்த இழப்பில் ஏற்பட்டது மிகப்பெரிய சாதாரண மக்கள் தான், இருபத்தொம்பது மக்களும் கூட்டு சுற்றுலா பயணிகள் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்குது. அந்த நிலைமையில தான் போயிட்டு மக்களை ஆதரவாக களத்தில் இறங்கி மக்களோட மக்களாக ராகுல் காந்தி அவர்கள் நின்று பேசியிருக்காங்க. அந்த நைன்டி ஃபைவ் இராணுவ மருத்துவ ம மருத்துவமனைக்கு சென்றிருக்காரு. அங்கே போய் அங்கே பாதிப்பு, அதாவது அந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்ட பல பேர் இருக்காங்க. இறந்து போனது இருபத்தொம்பது பேர் ஆனால் அதில் அந்த அடிப்பட்டது நிறைய பேருக்கு வந்து குண்டடிப்பட்ட பல பேரை வந்து சந்திச்சு ஆறுதல் கூறியிருக்கார். நாங்கள் உங்களுக்கு இருக்கோம், கண்டிப்பாக நாங்கள் வந்து களத்தில் இருந்து வேலை செய்வோம், எங்களை நம்புங்க அப்படிங்கிற மாதிரி உறுதியளிச்சிருக்காரு. ஒன்றிய அரசு எடுக்கக்கூடிய முடிவுலையும் நாங்கள் சேர்ந்து இணை இணைந்து செயல்படுவோம் அப்படிங்கிற கருத்தை தெரிவிச்சுட்டு வந்து காஷ்மீரோட முதல்வர் உமர் காஷ்மீரோட முதல்வரும் கவர்னரையும் எல்லாருமே சந்திச்சு ஒரு ஒரு டிஸ்கஷன் போயிருக்கு அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. இந்த நிலைமையில இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு போர் சூழலில் இந்த எதிர்கட்சி எடுத்திருக்கக்கூடிய முடிவு, ராகுல் காந்தி அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான முடிவு. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம வந்து முன்னாடியே சொன்ன விஷயம் மாதிரி பழைய வீடியோவில் முன்னாடி எல்லாருமே சொல்லிட்டு இருக்க விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு கலவர நேரங்களில் ஒரு ஒரு பயங்கரவாத தாக்குதல் போது ஒன்றிய அரசு வந்து எதிர்கட்சியாக இருக்கும் போதோ இல்லை ஆட்சியில் இல்லாத போதோ ஆட்சியில் இருக்கக்கூடிய வந்து கட்சியை விட்டு விலகு, பதவி விட்டு விலகு, கட்சியை விட்டு விலகு, சாரி பதவி விலகு, ராஜினாமா செய் அப்படிங்கிற பட்சத்தில் அப்படியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது இந்த இடத்துல இப்படி ஒரு முடிவுங்கிறது வரவேற்கக்கூடிய விஷயம் தான் இருக்குது. இது வந்து இந்த மாதிரி நேரத்தில் ஒன்றுபட்டு நிற்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாலும் இன்னொரு முக்கியமான விஷயம், இன்னொரு நம்ம பேசப்படாத பக்கம் ஒன்று இருக்குது அப்படிங்கிறதையும் ராகுல் காந்தி அவர்கள் சொல்றாரு. என்னன்னா, நம்ம ஆரம்பத்தில் சொல்லியிருப்போம் இல்லையா, இந்த பயங்கரவாத தாக்குதலினால் ஏற்படுற உள்நாட்டு விளைவுகள் வந்து மிக அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதான். அதில் குறிப்பாக வந்து நம்ம கூட ஏற்கனவே பேசியிருப்போம், இந்தியாவில் குறிப்பாக வட மாநிலங்களில் பயிலக்கூடிய காஷ்மீரி இளைஞ காஷ்மீரி இஸ்லாமிய மாணவர்கள் வந்து குறி வச்சு தாக்கப்படுறாங்க. பகிரங்க மிரட்டல் விடுக்கப்பட்டு ஒரு அதிர்ச்சியான ஒரு அஞ்சு சம்பவங்கள் வெளிவந்திருக்கு. அதில் வந்து அந்த அஞ்சு சம்பவங்களையும் வந்து நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம், வீடியோவில் போட்டிருக்கோம். இல்லைனாலும் வந்து மாணவர்களை விடுதியில் பூந்து தாக்குறது, ஆடைகளை கிழிக்கிறது, பகிரங்கமாக வீடியோவில் மிரட்டல் கொடு உத்தரகாண்டில் மிரட்டல் மிரட்டல் கொடுக்கறது அப்படிங்கிற பல சம்பவங்கள் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அந்த அடிப்படையில் அந்த அடிப்படையில் இதுக்கு வந்து ஒரு டெஸ்க் டெஸ்க் அதாவது ஹெல்ப் டெஸ்க் வச்சு காஷ்மீரியோட மாணவர் அமைப்பு வந்து செயல்பட்டு இருக்காங்க. அவங்க வந்து ராகுல் காந்தி அவர்கள்ட்ட வந்து கோரிக்கை வச்சிருந்தாங்க, இதில் வந்து மாநில அரசு வந்து முக்கிய நடவடிக்கை எடுக்கணும், எந்தெந்த மாநிலங்கள்லாம் எங்களோட இஸ்லாமிய மாணவர்கள் காஷ்மீர் இஸ்லாமிய மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்களோ அவங்களெல்லாம் வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறத வந்து வலியுறுத்தி ராகுல் காந்தி அவர்கள்ட்டமே வந்து தெரிவிச்சிருப்பாங்க. எதிர்கட்சி மக்களவை ராகுல் காந்தி வந்து எங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அந்த விஷயத்தை பற்றி இங்கே ஃபீல்டுலேயும் பேசியிருக்காரு அப்படிங்கிறதான். ஓ இதை தொடர்ந்து நம்ம நிறைய சின்ன சின்ன செய்திகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த கலவரம் தொடங்குனதுலேருந்து இன்றைய வரையும் ரெண்டு பிரச்சாரம் கட்டமைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இது வந்து கலவ மத கலவரம், இந்துக்கள் கொல்லப்பட்டுட்டாங்க, இந்துக்கள் வந்து குறி வச்சு கொல்லப்பட்டுட்டாங்க அப்படிங்கிற அந்த வாதம் இருக்கு இல்லையா, இது வந்து ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பாக முடியுது அப்படிங்கிறது தான். ஆனால் இஸ்லாமியர்களோட நடவடிக்கை இங்கே என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது மிகப்பெரிய மனிதாபத்தன்மையானது இருக்கு. மகி மனித மனிதாபத்தன்மையை வந்து ஒட்டுமொத்தமாக காஷ்மீரி மக்கள் வெளிப்படுத்திருக்காங்க, காஷ்மீர் இஸ்லாமிய மக்கள் வெளிப்படுத்திருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க முடியும். கலவரத்திலிருந்து இன்று வரை அங்கே பாதிக்கப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய பய சுற்றுலா பயணிகளுக்கு உதவக்கூடியவர்கள் காஷ்மீர் மக்கள் தான். அதை வந்து ராகுல் காந்தி அவர்களும் களத்தில் போய் வலியுறுத்தியிருக்காரு. இந்த மாதிரி காலகட்டத்தில் எவ்வளோ வெறுப்புணர்வு வந்தாலும், நான் பல இடத்துல வந்து காஷ்மீரி மக்கள் தாக்கப்பட்டாலும் தேசத்துக்காக ஒரு காஷ்மீரி மக்கள் ஒன்றுபட்டு நிற்கிறாங்க அப்படிங்கிற தகவலை வெளியே அப்படிங்கிறத வந்து அங்கே பதிவு பண்ணியிருப்பார் மக்களை பார்த்து. அது உண்மையும் கூட. ஏன்னா இன்னைக்கு வந்து அங்கே ஆட்டோ ஓட்டுநர்கள் வந்து ஆட்டோ வந்து இலவசமாக அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து விமான நிலையங்களுக்கும் ரயில் நிலையங்களுக்கும் அனுப்பி வைக்கிறது, தர்காவில் வந்து தங்க வைக்கிறது, தங்களோட வீடுகளை தங்க வைக்கிறது, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தங்களை நம்பி அந்த மக்களுக்கு வந்திருக்காங்க, வந்து இங்கே இங்கே பெரிய விலை ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மக்களை அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. இது வந்து எல்லா இடத்துலையும் உள்ளக்கூடிய மனிதாப இதுதான் மனிதா மனிதாபிமானங்கிறது. இதில் தான் வந்து எல்லாருமே ஒன்றுபடுறோம், இதெல்லாம் மக்கள் எல்லாருமே ஒன்றுபடுறோம். ஆனால் இதில் வந்து மிகப்பெரிய பிரிச்சாலும் சூழல் நடந்து பிரித்தாளும் சூழல் நடந்து வெறுப்பு பிரச்சாரம் செய்யப்பட்டு அன்றாட நியூஸ் வந்து குறிப்பாக நம்ம திருப்பி திருப்பி அதை தான் நம்ம பதிய வச்சுக்கிட்டு இருக்கோம். மிகப்பெரிய அளவில் இஸ்லாமியர்கள் வந்து பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்காங்க, உள்நாட்டில் வந்து இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இன்னொரு புறம் இஸ்லாமியர்கள் வந்து இந்த காஷ்மீரிய மக்களுக்கு என்ன, அதாவது காஷ்மீரி இஸ்லாமிய மக்கள் வந்து எந்த அளவில் அவங்களுக்கு உதவிகரமாக இருக்காங்கன்னு ஒவ்வொரு தகவலும் வெளிவந்துக்கிட்டே இருக்கு. அந்த பாதிக்கப்பட்ட பெண்மணி கொடுத்த பேட்டியும் அப்படிதான். அந்த அடிப்படையில் இன்னைக்கு அந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் செய்த நிகழ்ச்சியான சம்பவம் அப்படி வந்து பல விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படியாப்பட்ட நிலையில இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் உள்நாட்டுகளில் இப்படி வந்து ஒரு பிரிவினவாதத்தை ஒரு கலவரத்தை ஏற்படுத்துறதுங்கிறது ரொம்ப மோசமான நிலைங்கிறத பலரும் விமர்சிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. களத்தில் போய் ராகுல் காந்தி அவர்களும் இதை தான் சொல்லியிருக்காங்க. என்னதான் வந்து எதிர்கட்சிகளோட கருத்துக்களை ஒன்று போகிற செய்யறனாலும் இதில் வந்து குறிப்பாக கவனம் செலுத்தணும். இது வந்து ஒரு க கண்டிக்கப்படக்கூடிய விஷயம் இந்த தகவல் தன்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. எல்லாருமே தெரிவிக்கக்கூடிய விஷயம் அதுதான். இந்த துயரத்துலேருந்து இந்திய மக்கள் மீண்டு வரணும், இது போல் இனிமேல் நடக்காமல் இருக்கிறதுக்கு அடுத்தடுத்த முடிவுகள் எடுக்கணும், அடுத்ததுக்கான பாதுகாப்பு உறுதியை ஏற்படுத்தணும், இதுக்கான பயங்கரவாத அமைப்புகளை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்தியா வந்து செயல்படணும். இதுக்கான அரசு வந்து இப்படி செயல்படணுமே ஒழிய இந்தியாவுக்குள்ள இப்படியான கலவரங்களான சூழலை உருவாக்கக்கூடாது அப்படிங்கிறது பலரும் கருத்துக்களாக இருக்குது, பலரோட தேவைகளாக இருக்குது. அதுதான் எல்லாரோட பலரோட தேவையாக இருக்குது. அதை பொறுத்து அடுத்தடுத்து இன்னும் என்னென்ன சம்பவங்கள் நடக்க இருக்கிறது, என்னென்னலாம் இருக்குதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.